பேரனுக்கு ஒரு அதிகார மையம் உருவாக்க முயற்சிக்கிறார்.
ம். கட்சி நலனுக்காகவா?
ஆமா, கட்சி நலன், குடும்ப நலனுக்காக.
ம். ம்.
அது பாட்டாளி மக்கள் கட்சியெல்லாம் போய் பல காலம் ஆகிப்போச்சு.
ம்.
பாசமுள்ள மகன் கட்சி.
இது வந்து பொதுமேடைக்கு வீதி வரைக்கும் வந்துடுச்சு அந்த சிக்கல்.
குடும்பம் சம்பந்தமான அனைத்து ஆவணங்களும் அன்புமணிட்டு இருக்கு. அதை எடுக்கக்கூடிய, பறிக்கக்கூடிய, தடுக்கக்கூடிய வலிமையே இல்லை ராமதாஸ். கட்சி நடத்துவதில், கட்சியை காப்பாற்றுவதில் உள்ள சிரமங்கள் ரா ராமதாஸுக்கு தெரியும், அன்புமணிக்கு தெரியும்.
ம். ஒரு கூட்டணிக்கான நாடகம் நடத்துகிறார்கள் இருவரும் அப்படின்னு பார்க்கப்படுது. அது எப்படி பார்க்க?
இல்லை, அது முட்டாள்களுடைய பார்வை. இன்னைக்கு ராமதாஸைய பாமகவையும் சீந்துவதற்கே ஆள்.
இது கட்சி பதவிக்கான மோதலா பார்க்கலாமா? ம்.
அதிகார சண்டை. ஏன்னா இந்த பாமக இருக்கிற ஒரு பர்சன்ட் ஒன்றரை பர்சன்ட் ஓட்டும் தனக்கு கீழே தான் இருக்கும்னு நினைக்கிறார் அன்புமணி.
ம்.
இந்த சண்டையில் ஜி கே மணி குளிர்காயறார். அவரை டாக்டர் ஏற்றி விடுறத ஜி கே மணி தான்.
அந்த தொண்டர்களுடைய மனநிலை என்னவா இருக்கியா பாட்டாளி மக்கள் கட்சி?
இல்லை, ஐம்பத்தாறு நிற்குமா எண்பத்தாறு நிற்குமா?
ஐம்பத்தாறு. ஆனா எண்பத்தாறுக்கு தானே அந்த தழும்பு இருக்கும், போர் தழும்பு, அரசியல் தழும்பு.
அரசியல் தழும்பு இருக்கும்.
ம்.
ஆனால் இந்த தூக்கிட்டு போகிறதுக்கு ரெண்டு பேர் வேணுமே.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம். ஐயா கட்சியின் நிறுவன தலைவராக இருந்தவர் இன்றைக்கு தலைவர் பொறுப்பையும் நானே ஏற்றுக்கொள்கிறேன் என்று பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவராக திரு ராமதாஸ் அவர்கள் தற்போது இருக்கிறார்.
வணக்கம்.
செயற் தலைவராக திரு அன்புமணி அவர்களை நியமித்திருக்கிறார். இதற்கான அடிப்படை காரணம் என்னையா?
கா கட்சியினுடைய அனைத்து அதிகாரங்களையும் தீர்மானிக்கக்கூடிய அதிகாரத்தை தனக்கு வழங்குமாறு கட்சியினுடைய பொதுக்குழு செயற்குழுவை கூட்டி தலைவர் என்கின்ற முறையில் அனைத்து அதிகாரங்களையும் தன் பக்கம் திருப்புவதற்கான முயற்சியில் ஈடுபட்டார் anbumani ramadoss.
ம். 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 ம்.
இதை தெரிந்து கொண்ட ஜி கே மணி அவர்தான்
கௌரவ தலைவராக இருக்காரு.
செயல் தலைவர்.
ம். செயல் தலைவர். ம்.
அவருடைய மகன் தமிழ்குமரன் லைக்காவுடைய சிஇஓ, அவர் தான் முன்னாள் இளைஞரணி தலைவர்.
ம்.
இரண்டு பதவிகளையும் அன்புமணி பறித்து கொண்டார். மகன்கிட்டிருந்து இளைஞரணி பதவியை பறித்து கொண்டார். மாநில தலைவராக இருந்த ஜி கே மணியினுடைய பதவியை அன்புமணி பறித்து கொண்டார்.
எதனால?
ஏன் ப பறித்து கொண்டார்னா, அன்பு ராமதாசுக்கு பிறகு, தந்தைக்கு பிறகு அனைத்து அதிகாரங்களும் தன்னிடம் குவிந்து கிடக்க வேண்டும்.
ம்.
தன்னுடைய சகோதரி சகோதரியின் மகன் முகுந்த இளைஞரணி தலைவராகிவிட்டால் அந்த அதிகாரம் பிளவுபடும்.
ம். ம்.
ராமதாஸ் மகனுக்கு ஒரு அதிகாரம் மையமும், மகள் வழி பேரனுக்கு ஒரு அதிகார மையம் உருவாக்க முயற்சிக்கிறார்
ம். திரு ராமதாஸ் அவர்கள். ம். கட்சி நலனுக்காகவா?
ஆமாம், கட்சி நலன், குடும்ப நலனுக்காக.
ம். ம்.
கட்சி வேறு குடும்பம் வேறு அல்ல.
ம்.
அது பாட்டாளி மக்கள் கட்சியெல்லாம் போய் பல காலம் ஆகிப்போச்சு.
ம்.
பாசமுள்ள மகன் கட்சி.
ம்.
அப்போ இந்த அதிகார மையம் இரண்டாக பிளவுபடுவதை anbumani ramadoss விரும்பலை.
ம்.
நீங்கள் பொதுக்குழுவில் சொல்கிறாரு, அன்புமணிக்கு ஆதரவாக முகுந்தன் இருப்பான் சொல்கிறாரு. அந்த பையனுக்கு என்ன தெரியும்? அவனுக்கு ஒன்றும் தெரியாது.
ம்.
ஆ, இப்போ தான் கட்சிக்கு வந்தான். அன்புமணிக்கு என்ன தெரியும் கட்சிக்கு வரும்போது? ஆ, அன்புமணி கட்சிக்கு வரும்போது என்ன தெரியும்?
ம்.
அன்புமணியை விட ஜெயிலுக்கு போன எத்தனை பேர் இருக்கான்? அன்புமணி எத்தனை ஜெயிலுக்கு போனார்?
ம்.
எத்தனை குண்டடிப்பட்டார்? ஒன்றுமே இல்லை. ஆனால் ஒரே தகுதி ராமதாசுடைய மகன், இந்த தகுதி தான்.
ம்.
இப்போ அதே தகுதி தான் ராமதாஸ் மகள் வயிற்று பேரன்.
ம்.
இந்த போட்டி தான் அடுத்த கட்டம். ராமதாஸ் எண்பத்தி ஆறு வயது.
ம்.
இந்த எண்பத்தி ஆறு வயது முதியவரிடம் ஓய்வெடுத்துங்க, கட்சி வேலையை நான் பார்த்துக்கிறேன் ஆ, ஆனால் அதை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை.
அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதனால?
அதிகாரம் அன்பு பண்ணிட்டு போயிடக்கூடாது. மகள் வயிற்று பேரனுக்கும் அதிகாரம் போகணும். அவனும் இந்த கட்சியில் அதிகாரம் செலுத்தக்கூடிய ஒரு எம்பியாவோ எம்எல்ஏவாகவோ இருக்கணும்.
சமமா பங்கிடுறாரா? ம்.
ஆ, சரியா சொன்னீங்க.
ம்.
கனிமொழிக்கும் ஒரு மத்திய அமைச்சர் பதவி, அழகிரிக்கும் ஒரு மத்திய அமைச்சர் பதவி. அழகிரிக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுத்த பிறகு கருணாநிதி கனிமொழி கோட்டாவில் ராஜாவை தொலைத்தொடர்புத்துறை மந்திரியாக்குறார்.
சரி. ம்.
இதுதான் வைகோவுக்கு பிறகு யார் எம்பி?
துரை வைகோ அவர்கள்.
துரை வைகோ எம்பி ஆகிறார்.
ம்.
இப்படித்தான் அரசியல்.
ம்.
துரைமுருகனுக்கு பின்னாடி துரைமுருகன் பையன், பொன்முடிக்கு பின்னாடி நேருவுக்கு பின்னாடி, எல்லாம் பின்னாடி பின்னாடி தான்.
கதிரானந்த். ம். ம்.
ஐ பெரியசாமிக்கு பின்னாடி அவர் மகன்.
ம். ஆனா இந்த பிரச்சனையெல்லாம் வந்து பொது மேடையில வரல. ஆனா இது வந்து பொது மேடைக்கு வீதி வரைக்கும் வந்துடுச்சு அந்த சிக்கல். அதுக்கு என்ன காரணம்?
ஏன் வீதி வரைக்கும் வந்ததுன்னா, இந்த கட்சியிலாம்
ம்.
பொது வெளிக்கு வந்திருக்கு நிறைய தடவை.
ம்
ஆனால் பாமகவை பொறுத்தவரை அன்புமணியை ராமதாஸால் தட்ட முடியல.
ம்
ஏன் தட்ட முடியலன்னா அன்புமணிகிட்ட முழு ரகசியங்களும் குடும்பம் சம்பந்தமான அனைத்து ஆவணங்களும் அன்புமணிகிட்ட இருக்கு. அதை எடுக்கக்கூடிய, பறிக்கக்கூடிய, தடுக்கக்கூடிய வலிமையே இல்லை ராமதாஸ்.
ஒரே குடும்பம் தானே, எது வெளிவந்தாலும் இரண்டு பேருக்கும் ஆபத்தா தானே இருக்கும்.
இல்லை, ஆபத்தாக தான் இருக்கும்.
ம்
ஆனால் அந்த ஆபத்து ராமதாஸுக்கு வராது, அன்புமணிக்கு தான் அதிகமாக வரும். ஏன்னா அவர் தான் இப்போ அமைச்சராக இருந்தவர்.
ம்
அவர் அமைச்சராக இருந்தவர். நீங்கள் யூபியில் ஒரு மருத்துவ கல்லூரி கொடுத்து அது சட்டத்துக்கு புறம்பாக ஒரு வழக்கு ஒன்று நிலுவையில் இருக்கு.
கல்லூரி இடஒதுக்கீடு. ம் ம்
தலைக்கு மேலே anbumani ramadoss கத்தி தொங்கிட்டு இருக்கு.
ம்
திகார் ஜெயிக்கு ஜெயிலுக்கு போகணும்.
ம்
அப்போ இதை தன்னை காப்பாற்றி கொள்வதற்காக அவர் பிஜேபி ஸ்டாண்ட் எடுக்கிறார்
யாரு? திரு அன்புமணி அவர்கள்.
அன்புமணி. அப்பா அதிமுக ஸ்டாண்ட் எடுக்கிறார்
ராமதாஸ் அவர்கள் ஓ ம் ம்
நாடாளுமன்ற தேர்தலில்.
ம்
இதுதான் முரண்பாடு பெருசாகுது.
இப்ப யாருடைய கூட்டணியை திரு ராமதாஸ் அவர்கள் விரும்புகிறார்? ஏன் பிஜேபி எதிர்க்கிறார்? என்ன காரணம்?
இந்த பிஜேபிக்கு இங்கே அடையாளம் இல்லை, அதிமுகவுக்கு இங்கே அடையாளம் இருக்குது.
ம் ம்
அதிமுகவோடு கூட்டணி வச்சா ஒரு பத்து எம்எல்ஏ கிடப்பான்.
சரி. ம்
ஆனால் அன்புமணி என்ன நினைக்கிறாரு, பிஜேபியை பகைத்து கொண்டால் திகாருக்கு போக வேண்டியது.
ம்
அப்போது குடும்பம் பூரா மகனை திகாருக்கு அனுப்ப விரும்பவில்லை. அதனால் கட்சி அழிஞ்சு போனாலும் பரவாயில்ல. இதுதான் ஏழு சதவீதம் வச்சிருந்த ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சி இப்போ ஒரு சதவீதத்துக்கு வந்துருச்சு.
தன்னுடைய மகன் சிறைக்கு போவதை தந்தை விரும்புவாரா முதல்ல?
இல்லை, தந்தை விரும்ப மாட்டார்.
ம் அப்புறம் எப்படி?
இருந்தாலும் சிறைக்கு போகாமல் தப்புவதற்கு கட்சி வலுவாக இருந்தால், அதிகார மையம் தன்னிடம் இருந்தால் எதிரி பயப்படுவான்.
அப்ப இந்த யோசனையை தன் மகனுக்கு சொல்லியிருக்கலாம் இல்லையா? இந்த மாதிரி ஒண்ணு.
மகனை அதுக்கெல்லாம் கேட் கேட்டு அவர் ஒரு கார்பரேட், மகன் வந்து ஒரு கார்பரேட், அப்பா ஒரு கார்பரேஷன், இவர் கார்பரேஷன் அவர் கார்பரேட்.
ஓ, ராமதாஸ். ம்
ஏன்னா இவர் இந்த கட்சியை சுயம்பாக உருவாக்கினார்.
இவர் தான் உருவாக்கினார். ம்
ஆனால் மகன் அதை பற்றி எந்த கவலையும் இல்லை.
ம்
மகன் மந்திரி ஆகிவிட்டார். அப்பா உருவாக்குனாரு, மகன் சுகாதாரத்துறை மந்திரி ஆகிட்டார்.
ம்
அப்போ இந்த கட்சி கட்சி நடத்துவதில், கட்சியை காப்பாற்றுவதில் உள்ள சிரமங்கள் ரா ராமதாஸுக்கு தெரியும், அன்புமணிக்கு தெரியாது.
ம் இது ஒரு கூட்டணிக்கான நாடகம் நடத்துகிறார்கள் இருவரும் அப்படின்னு பார்க்கப்படுது. அதை எப்படி பார்க்க?
இல்லை, அது முட்டாள்களுடைய பார்வை.
ம்
முட்டாள் முட்டாள்கள் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் அதிகம்.
ம்
ஏன்னா இங்கே எல்லாமே அவன் என்ன செய்வானோ அதே மாதிரி அடுத்தவன் செய்வான்னு நினைப்பான்.
இந்த குற்றச்சாட்டு வைக்கிறவங்க நீங்க சொல்றீங்களா?
குற்றச்சாட்டு வைக்கிறவனுடைய மனநிலை, அவன் ஒரு மன மன நோயாளிகள் தான்.
சரி. ம் ம்
அவன் என்ன செய்கிறோன்னு நினைக்கிறானோ அவனுடைய பார்வையிலேருந்து அதை பார்ப்பான்.
ம்
இப்போ ராமதாஸ் அன்புமணிட்டையும் வாக்கு வங்கி இல்லை, நாடகம் ஆட வேண்டிய தேவையில்லை.
ம் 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 ம்
வாக்கு வங்கியெல்லாம் ச சரிஞ்சு குழஞ்சு ஒன்றுமே இல்லை.
ம் ம் ம்
வேல்முருகன்கிட்ட இருக்கிற அந்த வாக்கு வங்கி கூட டிமாண்டு கூட அன்புமணிக்கு ராமதாஸுக்கு இல்லை.
ஆனா அதே சமூகம் தான்.
அதே சமூகம் தான். நீங்கள் அங்கே இருந்த ஒரு எம்எல்ஏவாக இருந்த சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகன் பாமக சாரி நாம் நாம் தமிழர்லேருந்து விலகிற போகிற எங்கே போய் சேர்றான்?
ம் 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 ம்
பாமக போய் சேர்றான். ஒரு காலத்தில் ராமதாஸ் ஒரு பெரிய போராளி, கள போராளி.
பல ஆண்டுகளுக்கு முன்னால்.
பல ஆண்டுகளுக்கு முன்பு இங்கே ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கிற பொழுது விடுதலை புலிகள் ராமதாஸை நெருங்க வருகிற பொழுது ஏழு வருஷம் ஜெயிலில் போட்டுருவேன் அப்படின்னு ஜெயலலிதா மிரட்டுகிற பொழுது ஏழு ஆண்டுல எழுபது ஆண்டுகள் என்னை சிறைக்கு போட்டாலும் நான் ஒரு மருத்துவனாக புலிகளுக்கு வைத்தியம் பார்ப்பேன்னார்.
ம் அது ஒரு பொற்காலம்.
ஆ அப்போ அதெல்லாம் இன்னைக்கு ராமதாஸ் இல்லை.
ம்
பாதிக்கப்படுகிற முஸ்லீம் அமைப்பு பூரா ராமதாஸ் தான் போகும்.
ம்
ராமதாஸ் தான் பாதுகாப்பு. ஆர்எஸ்எஸ் பிஜேபியிடமிருந்து ராமதாஸ் பாதுகாப்பார். அது அப்படி அப்படிப்பட்ட கட்சி ஏழு சதவீதம் வாக்கு வங்கி வச்சிருந்தது. ஏழு ஏழு நாற்பத்தி ஒம்பது ஐம்பது லட்சம் வாக்காளர் வச்சுருந்தாங்க.
ம்
ஜெயலலிதாவும் கருணாநிதியும் தமிழ்நாட்டினுடைய வடக்கு பகுதியில் ராமதாஸ் இல்லாமல் யாரும் வெற்றி பெற முடியாது.
ம்
இன்னைக்கு ராமதாஸையும் பாமகவையும் சீந்துவதற்கே ஆள் இல்லை.
இது கட்சி பதவிக்கான மோதலா பார்க்கலாமா இல்ல சொத்துக்கான மோதலா பார்க்கலாமா?
அதிகார சண்டை, அதிகார சண்டை.
ம் ம்
ஏன்னா இந்த பாமக இருக்கிற ஒரு பர்சன்ட் ஒன்றரை பர்சன்ட் ஓட்டும் தனக்கு கீழே தான் இருக்கும்னு நினைக்கிறார் அன்புமணி.
ம் ம்
ஆனால் ஐயா என்ன நினைக்கிறாரு, தன்னுடைய பேரனையும் ஒரு அதிகார மையமாக, ஒரு எம்எல்ஏவா, ஒரு மந்திரியா வளர்த்தி விட்டா அவன் அந்த குடும்பத்துக்கு பாதுகாப்பாக இருப்பான் அப்படின்னு அவர் நினைக்கிறார்.
ம் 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 ம்
இதுதான் இரண்டு பேருக்குமான சண்டை. இந்த சண்டையில் ஜி கே மணி குளிர்காயறார்.
ம்
ஜி கே மணி எங்கே போய் சேர்ந்துட்டாரு?
ம்
பெரியவர்கிட்ட போய் சேர்ந்துட்டார். ஏன்? தன்னுடைய தன்னை பழி வாங்கினார் அன்புமணி, மகனை பழி வாங்கினார். அதனால் இப்பொழுது பழி வாங்குவதற்காக நேரம் பார்த்து கொண்டு இருக்கார் அன்புமணியை.
ம் ம்
அவரை டாக்டர் ஏற்றி விடுறத ஜி கே மணி தான். பிளவை பெரிதுபடுத்துவதும் ஜி கே மணி தான்.
ம்
பள்ளிக்கூடத்து ஆசிரியராக மேட்டூரில் வாழ்க்கையை ஆரம்பித்த ஜி கே மணி இன்னைக்கு அவருடைய மகன் பல ஆயிரம் கோடி சொத்து எப்படி வந்தது? எல்லாம் அந்த அதிகார மையத்தினுடைய விளைவு தான்.
ம்
சர்வதேச குற்றவாளியான பிரபாகரனை ஏமாற்றி ராஜபக்சேவை அடியாளாக இருக்கிற லைக்கா கிரு சுபாஸ்கரா யாரை
ம்
உதவி தன்னுடைய அடியாள வச்சிருக்காரு தமிழ்குமரன்.
கும் தமிழ்குமரன் அவர்கள்.
ஏன் பல ஆயிரம் கோடி சொத்துக்கு தமிழ்நாட்டில் சினிமா கம்பெனிக்கு ஏதாவது இடையூறு வந்துடக்கூடாது.
பாட் ம்
பாமகவும் வன்னியர்களும் யாருக்கு பாதுகாப்பாக இருப்பான்?
ம்
லைக்கா சுபாஸ்கரனுக்கு. உலகத்தில் தேடப்படுகிற குற்றவாளி யார்? அந்த சுபாஸ்கரன். பிரபாகரனையை ஏமாத்தினாள், ராஜபக்சேனுடைய கூட்டாளி.
ம்
இந்த ரா ராஜபக்சேனுடைய கூட்டாளிக்கு பாமகவுடைய ஜி கே மணியனுடைய மகன் தமிழ்குமரன் தான் இங்கே பாதுகாப்பு.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சொத்துக்கள்லாம் இருக்கா என்ன? அதெல்லாம் எவ்வளவு எப்படியா இருக்கு?
அதெல்லாம் கொஞ்சம் அவங்க பேரில் இருக்குங்க, அதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை.
ம் ம் ம்
அதெல்லாம் நீங்கள் கருணாநிதி மாதிரிலாம் இல்லை, அவர்களெல்லாம் பிரித்து கரெக்டாக எழுதி வச்சுருக்காரு.
ம் ம் இந்த கட்சி ப்ராப்பர்ட்டிஸ் அதெல்லாம் இருக்கா?
அதுக்கெல்லாம் இந்த எந்த சண்டையும் இல்லை. அதுதான் அது அது அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
பாதுகாப்பா இருக்கு.
கட்சி தான் ப்ராப்பர்ட்டி, கட்சி ப்ராப்பர்ட்டி இல்லை, கட்சி தான் ப்ராப்பர்ட்டி.
ம் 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 இது அந்த சமூக மக்களுக்கு பயன்படுதாயா?
பயன்படலை. அதாவது இருபத்தஞ்சி பேர் துப்பாக்கி குண்டை ஏந்தி சமூக நீதி போராட்டத்துக்காக மரணமடைந்தார்கள்.
ம் ம்
தன்னுடைய தேக்குமர தேகத்தை நீங்கள் அழித்து கொண்டார்கள்.
ம் யாருடைய ஆட்சி காலம் அது?
அது வந்து கருணாநிதி ஆட்சி காலம், எம்ஜிஆர் ஆட்சி காலம், ரெண்டு பக்கம் நடந்தது.
ஓ ம்
அப்போது அந்த தியாகிகளுக்கு இன்னைக்கு வரைக்கும் அந்த குடும்பத்துக்கு ராமதாஸ் எதுவுமே செய்யலை. மணிமண்டபம் திமுக இந்த ஆட்சியில் இப்போ கட்டுறான்.
ம்
அப்போ இருபத்தஞ்சு தியாகிகளை குடும்பத்தில் ஒரு ஐஏஎஸ் வந்திருக்கணும், ஐபிஎஸ் வந்திருக்கணும், ஒரு குரூப் ஒன் அதிகாரி வந்திருக்கணும். ராமதாஸ் அதெல்லாம் செய்யவே இல்லை.
ஆனா ம்
வன்னியர் அறக்கட்டளை ராமதாஸ் அறக்கட்டளையாக மாறிடுச்சு.
ம்
வன்னியர் ராமதா வன்னியர் அறக்கட்டளை ராமதாஸ் அறக்கட்டளையாக மாறிடுச்சு.
ம்
வன்னியர் சட்டக்கல்லூரி சரஸ்வதி சட்டக்கல்லூரியாக மாறிடுச்சு.
ஆனா அதுல வன்னியர்களுக்கு இடம் உண்டா இல்லையா?
வன்னியர்களுக்கு யார் அந்நியர்களுக்கே இடம் கிடையாது, பணம் தான்.
பணம் தான்.
ஏன் வன்னியருக்குன்னா ராமதாஸ் பேரில் மாற வேண்டிய அவசியம், சரஸ்வதி பேரில் மாற வேண்டிய அவசியம்? காரணம் என்ன? வன்னியர்களை விட சரஸ்வதியும் ராமதாஸ் பெரிய சமூகமா?
ம்
உங்களுக்கு அடையாளமே அந்த சமூகம் தானே. உங்களுக்கு அடையாளமே அந்த சமூகம் தான். எல்லா நாலாந்தார அரசியல்வாதிகளைப் போல பாமகவும் மாறி போச்சு.
வன்னியர் சமூக மக்கள் இன்றைக்கும் நம்புறாங்களா பாட்டாளி மக்கள் கட்சியை?
நம்பினா ஏன் ஒரு பர்சன்ட் ஓட்டுக்கு வந்துருச்சு?
அவங்க வாக்கு யாருக்கு செலுத்துறாங்க? அப்ப எதனால நம்பல?
அவங்க அவங்க திமுக வன்னியர், அண்ணா திமுக வன்னியர், வேல்முருகன் வன்னியராக போயிட்டாங்க.
எதனால நம்பிக்கை இழந்தாங்க இவர் மேல?
மக்களை இவர் நம்பலை, மக்கள் இவரை நம்பலை.
புரியலையா? ஒரு மக்கள் நம்பலனா?
அதாவது எப்படின்னா, மக்கள் ம மக்களுக்கு எந்த நன்மையும் செய்யலை.
ம் ம்
பல ஆயிரம் ஏக்கர் நிலங்களை நெய்வேலி பழுப்பு நிலக்கரிக்காக கொடுத்தாங்க.
ம்
அவர்களுக்கு வேலையும் கொடுக்கல. யார்? மத்திய அரசு.
ம்
அவர்களுக்கு இழப்பீடு பணமும் கொடுக்கல.
ம்.
வட இந்திய தொழிலாளர்கள் ஐயாயிரம் பேர் வேலை பார்க்குறோம் எங்கே?
நெய்வேலியில.
நெய்வேலியில்.
ம்.
ஆனால் ராமதாஸ் கட்சிகிட்ட அந்த சுரங்கத்துறை அமைச்சர் பதவியே வந்தது, சண்முகம் இருந்தார்.
ம்.
ஆனால் அவர் அமைச்சராக இருந்த காலத்தில் கூட அந்த மக்களுக்கான இழப்பீடை பெற்றுத்தரல, அந்த மக்களுக்கான வேலை வாய்ப்பை பெற்றுக் கொடுக்கல. இப்போ பத்தாயிரம் வன்னியர்கள் நெய்வேலியில் வேலை பார்த்தாங்கன்னா அந்த பத்தாயிரம் குடும்பம் வாழ்த்தும். அது போன்ற எந்த வேலையும் செய்யலை, மக்கள் பார்க்கலாம்.
ம்.
அதனால் திமுக போயிட்டான், அதிமுக போயிட்டான், பல கட்சிக்கு போயிட்டான். மீதி இருக்கிற முறை வேல்முருகன்ட்டு போயிட்டான்.
ம். ம்.
இதுதான் ராமதாஸ் அந்த மக்களிடம் அந்நியப்பட்ட வரலாறு.
அடுத்த கட்டமா இந்த மோதல் எந்த இடத்துல போய் நிற்கும்? யா தனி கட்சி தொடங்க ஏதாவது வாய்ப்பு உண்டா திரு அன்புமணி அவர்கள்?
இல்லை, அந்த கட்சி அவர் கட்சி தானே, அவர் ஏன் தனி கட்சி துவங்குறாரு?
ம்.
அந்த கட்சியை அதுலேயே ஆள் இல்லை, தனி கட்சி துவங்கினா யார் வரப்போகிறா?
ஆனா அப்பா தரமாட்டாரு.
அப்பா கொஞ்ச நாளையில் அப்பாவும் வந்துடுவார், கட்சியும் வந்துடும்.
ம்.
ஆ
அந்த தொண்டர்களுடைய மனநிலை என்னவா இருக்கியா பாட்டாளி மக்கள் கட்சியில?
இல்லை, அன்புமணி பக்கம்தான் எல்லாம் இருக்காங்க, அன்புமணி பக்கம்தான்.
ம்.
ஏன்னா எண்பத்தாறு, இது ஐம்பத்தாறு. ஆ ஐம்பத்தாறு நிற்குமா எண்பத்தாறு நிற்குமா?
ம். ஐம்பத்தாறு.
ஆ
ஆனா எண்பத்தாறுக்கு தானே அந்த தழும்பு இருக்கும், போர் தழும்பு, அரசியல் தழும்பு.
அரசியல் தழும்பு இருக்கும்.
ம்.
ஆனால் இந்த தூக்கிட்டு போகிறதுக்கு ரெண்டு பேர் வேணுமே. ஆ அழைத்து கொண்டு போவதற்கு, போராட்டம் பண்ணுவதற்கு ரெண்டு பேர் கூட தேவை.
ம்.
அப்போது ஐம்பத்தாறு போராடுமா எண்பத்தாறு போராடுமா?
ஐம்பத்தி ஆறு தான். அந்த சமாதான முயற்சி எல்லாம் ஏதாவது போயிட்டு இருக்கா?
இல்லை, அது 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 தானாக ராமதாஸ் ஓய்வு ஓய்வுக்கு போய்விட சொல்லி குடும்பம் பெண்கள்லாம் வற்புறுத்துறாங்க.
ம். அவர்கிட்ட பேசியிருக்காங்களா?
ஆமாம், நீங்கள் பேசாமல் அன்புமணி கொடுத்துட்டு நீங்கள் ஓய்வெடுங்க, நீங்கள் ஏன் உடலை வருத்தி கொள்கிறீர்கள்?
ம்.
ஆ தேவையில்லை, இனி உங்களால் அலைய முடியாது.
ம். தைலாபுரத்துல இருக்க சொல்றாங்களா? ம்.
ஆமாம், ஓய்வெடுங்க. அது பெரிய இயற்கை விவசாயம் தோட்டம் இருக்குது, அங்கே இயற்கை விவசாயத்தை சாப்பிட்டு ஓய்வெடுங்க.
ம். ம்.
அந்த பெரியாரை போல தொண்ணூற்றி நாலு வயசுன்னா நீங்கள் இருங்க.
ம். ம்.
நீங்கள் தயவுசெய்து உடலையும் மனசையும் உள்ளத்தையும் வருத்தி கொள்ளாதீர்கள். அதை அன்புமணி பார்த்துக்குவார், கட்சி நடத்துவார். இப்படி குடும்பமெல்லாம் சொன்ன பிறகு அந்த முடிவுக்கு வந்துட்டார்.
குடும்பம்லாம் சொல்றாங்க. முடிவுக்கு வந்துட்டாரு.
ஆமாம், எங்கெங்கே போகுது குடும்பம் ஒன்றா சேர்ந்தா அத்தனையும் முடிந்து விடும்,
ஓ. ம். அப்ப அடுத்த சில நாட்கள்ல அறிவிப்பு வந்துரும்.
அவ்வளோதான். அன்பு அது அதிமுகவோட தான்.
யாரோட கூட்டணி வைப்பாங்க இவங்க? உறுதியாக அதிமுக கூட்டணி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நன்றிங்க, நன்றி, நன்றி.
நன்றி, வணக்கம்.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் ஜேஇஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.